சுதேசி வீரன் ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வீர வணக்கத்தை பதிவு செய்து இந்நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைவர் டைமண்ட் ராஜா ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் நிகழ்வில் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை பதிவு செய்து ஐயா வெள்ளையன் அவர்களை பற்றிய ஒரு சில பதிவுகளை இங்கு பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு வணிகர்களுக்கும் வணிக மக்களுக்கும் மட்டும் அவர் பாதுகாவலர் என்று நாம் ஒரு வட்டத்துக்குள் அவரை அடைத்து விட முடியாது. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நலன் சார்ந்து, மண் உரிமை சார்ந்து, தமிழீழ மக்களின் இனப்படுகொலைக்கு எதிராகவும் பலவித முன்னெடுப்பு போராட்டங்களை முன்னெடுத்து மக்கள் உரிமைக்காக களத்தில் நின்று போராடியவர்தான் மதிப்புமிகு மரியாதைக்குரிய ஐயா வெள்ளையன். மது ஒழிப்பு போராட்ட களத்தில் ஐயா சசி பெருமாளுடைய தொடர் போராட்டத்திலிருந்து எங்களுக்கு பலவித முன்னெடுப்புகளுக்கும் பக்கபலமாகவும் ஆதரவாகவும் இருந்து எங்கள் முன்னெடுப்புக்கு பலமாக இருந்தவர்தான் ஐயா வெள்ளையன் என்பதை நாம் இந்த இடத்தில் நன்றி உணர்வுடன் நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். கடைசியாக சென்னை சேப்பாக்கத்தில் ஐயா டிராபிக் ராமசாமி மற்றும் மகாத்மா காந்தியின் தனிச் செயலாளராக இருந்த கல்யாணம் அவர்கள் உட்பட ஏழு இயக்க தோழர்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவேந்தல் எடுத்த வேளையில் ஐயா அவர்கள் உடல் பலவீனப்பட்டு நலிவுற்றிருந்த அந்த சூழலில் கூட அந்த நிகழ்வில் பங்கேற்று அந்த முதலாம் ஆண்டு நினைவேந்தலில் எங்களுக்கு சிறப்பாக நினைவேந்தல் சிறப்பித்துக் கொடுத்தார். அந்த உடல் பலவீனப்பட்ட அந்த சூழலில் கூட நிச்சயமாக தொடர்ந்து உங்கள் முன்னெடுக்கப்படும் மது ஒழிப்பு போராட்டங்களுக்கு நாங்கள் என்றென்றும் இந்த தமிழ்நாடு வணிகர் சங்கம் உங்களுக்கு துணையாக தோள் கொடுப்போம் என்றும் எங்களுக்கு அன்று அவர் மேலும் எங்களுக்கு உற்சாகத்துடன் ஆதரவு கொடுத்து கொண்டு அந்த நிகழ்வை விட்டு அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது அந்த நிகழ்வில் கூட துக்க நிகழ்வுதான் நினைவேந்தல எங்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் சால்வையை கொண்டு வந்து எங்களுக்கெல்லாம் அணிவித்து சிறப்பிக்க தந்த வேளையில் ஐயாவிடம் ஒரு வேண்டுகோள் வைத்து அவரிடம் நமக்கு சிறப்பு சேர்க்கும் பொழுது பாராட்டுகள் பெறும் பொழுது மிகவும் ஒரு பெருமை வாய்ந்தது, சிறப்புக்குரியது. ஆனாலும் நினைவேந்தல்களில் நாங்கள் சால்வைகளை பெறமாட்டோம் என்பது எங்களுடைய போராட்ட களத்தினுடைய கட்டுப்பாடு. ஆகவே ஐயா அவர்களுடைய அந்த பாராட்டுகளை ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள், ஐயா உங்களுடைய பாராட்டுகளை நாங்கள் பெற மிகவும் நாங்கள் அந்த இடத்துக்கு கொடுத்து வச்சவர்கள் தான். ஆனால் இந்த நினைவேந்தல், ஆகவே எங்களுக்காக இந்த செய்ய வேண்டாம் என்று தாழ்மையான வேண்டுகோளை வைத்த பொழுதும் அதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ச்சியாக ஐயா வணிகர் சங்கங்களுடைய பாதுகாவலராக முன்னெடுக்கப்பட்ட ஐயா அவர்களுடைய இன்றுடன் மறையப்பட்டு ஓராண்டுகள் ஆகி முதலாம் ஆண்டு இந்த நினைவேந்தல் நடத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் எங்க நம்முடைய பலவித மக்களும் வரவில்லையே, அரங்கம் மிகவும் காலியாக இருக்கிறதே என்கிற ஒரு சூழலில் பல தோழர்கள் அவர்களை இங்கே நினைவுபடுத்தினார்கள். ஒன்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், ஐயா அவர்கள் வணிகர் சங்கங்களுக்கு மட்டும் அவர் பாதுகாவலராக இல்லை, பலவித மக்கள் உரிமை சார்ந்த களத்தில் இருந்தார். ஆக முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்திற்கு நம்முடைய தமிழ் உணர்வுடைய பல இயக்க தோழர்களுக்கு நாம் சரிவர அழைப்புகள் கொடுத்திருந்தால் அவர்கள் இந்த அரங்கம் முழுவதும் நிறைக்கப்பட்டிருப்பார்கள், இறுதி வரை உறுதியாக நின்று இருப்பார்கள். அரசியல்வாதிகள் என்றால் வந்து அவர்களுக்கு கருத்து சொல்லிவிட்டு கடந்து செல்வார்கள். ஆனால் களத்தில் நின்று போராடக்கூடிய போராளிகள் ஒரு பொழுதும் அவருக்கு இப்படி இடையில் போகக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாக மாட்டார்கள். அவருடைய தியாகத்துக்கு நன்றி செலுத்தும் விதமாக இறுதி வரை நின்று அவருக்கு புகழ் வணக்கமும் வீர வணக்கமும் மரியாதையும் செய்திருப்பார்கள். ஆனால் ஐயாவுடைய முதலாம் ஆண்டு அந்த வீர வணக்க நினைவேந்தலுடைய தகவல்கள் பெரும்பான்மையான தமிழ் இன போராட்ட உணர்வாளர்களுக்கு, தமிழ் அமைப்பு இயக்கங்களுக்கு சென்று சேரவில்லை. ஆகவேதான் இந்த அரங்கம் நிறைவு பெறவில்லை என்பதை விழா குழுவினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே வணிகர் சங்கங்கள் அவர்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் அவர்களை பாதுகாப்பு கொடுத்த ஒரு தலைவர், அவருக்கு நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கிறோம் என்கிற ஒரு உணர்வுடன் இருக்கிறீர்களோ, அதுபோல் இந்த தமிழ் மக்கள் தமிழ் மக்களும் இந்த மண்ணுரிமை சார்ந்த பலவித தமிழ் உணர்வுடைய இயக்கங்களும் நிச்சயம் ஐயாவுடைய அந்த நோக்கத்திற்கும் அவருடைய முன்னெடுக்கப்பட்ட மண்ணுரிமை சார்ந்த அனைத்து வித போராட்டங்களுக்கும் நாங்கள் தோள் கொடுப்போம், துணை நிற்போம் என்பதை இங்கு பதிவு செய்து, இனி வரும் நாட்களில் அனைத்து வித தமிழ் உணர்வுடைய இயக்கங்களையும் ஐயா டைமண்ட் ராஜா அவர்கள் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர்க்க வேண்டும். இதன் மூலம் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த பலவித மண்ணுரிமை சார்ந்த முன்னெடுப்பு போராட்டங்களுக்கு அவர்கள் தோள் கொடுக்க வேண்டும் என்பதை இங்கு பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.